அனைவருக்கும் வணக்கம். இனி நாம இந்த பகுதியில் மகப்பேறு காலத்துக்கு அப்புறமா, அதாவது குழந்தை பிறந்ததுக்கு அப்புறமா பெண்களுக்கு ஏற்படக்கூடிய முதல் பிரச்சனை என்னன்னு சொல்லி கேட்டிங்கன்னா அவங்களோட தொப்பை. பெண்களுக்கு மட்டும் இது கிடையாது, ஆண்களுக்கும் சரி. ரெண்டு பேருமே இந்த டிப்ஸை நீங்கள் ஃபாலோ பண்ணலாம். குறிப்பாக பெண்களுக்கு இது ரொம்பவே உதவியாக இருக்கும். அவங்களுக்கு தான் குழந்தை பிறந்ததுக்கு அப்புறமா வெயிட் அதிகமாக கெயின் ஆகிருக்கும். அதனால் அவங்களுடைய அழகு பாதிக்கப்பட்டிருக்கும். இதை எப்படி சரி செய்யலாம் அப்படின்றத பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். இந்த டிப்ஸை பார்க்குறதுக்கு முன்னாடி இன்னும் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதை எப்படி பண்ணணும் அப்படின்றத ஃபஸ்ட்டு நான் சொல்லிடுறேன். இதுக்கு தேவையான பொருள் என்னென்னு சொல்லி கேட்டிங்கன்னா வெந்தயம், கருஞ்சீரகம், ஓமம். இந்த மூணுமே சம அளவில் எடுத்து மிக்சியில் நல்லா அரைச்சி வச்சுக்கோங்க. அரைச்சி வச்சதுக்கப்புறமா இதை என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா ஒரு மிதமான சூட்டில் இருக்கிற தண்ணியை ஒரு கிளாஸில் ஊற்றிக்கிங்க. இதில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு இந்த பவுட்ரை, அரைச்சி வச்சுருந்த அந்த பவுட்ரை இதில் மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இந்த ட்ரிங்கை நீங்கள் எப்போ சாப்பிடணும் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா நைட்டு சாப்பிட்டதுக்கப்புறமா ஒரு அரை மணி நேரம் கழித்து இந்த ட்ரிங்கை நீங்கள் குடிக்கலாம். மிதமான சூட்டில் நான் சொன்ன அந்த மூணு பொருளையும் சேர்த்து நல்லா அரைச்சி இந்த தண்ணியோடு கலந்து தினமும் நைட்டு சாப்பிட்டதுக்கப்புறமா நீங்கள் குடிக்கணும். இதை சாப்பிட்றதுனால உங்களுக்கு ஒன் மந்த்லேயே உங்களுக்கு சீக்கிரமாக உங்களுடைய தொப்பைகள் எல்லாமே குறைஞ்சிருக்கும். ஃபஸ்ட்டு உங்களுடைய தொப்பை பகுதிகளில் கொழுப்பு குறைஞ்சிருக்கும். அடுத்து உங்களுடைய கால் பகுதியில், அதாவது தொடை பகுதியில், அடுத்ததாக இடுப்பு பகுதி, அதுக்கப்புறமா முதுகு பகுதி, இப்படி நாலு பகுதிகளுமே உங்களுக்கு முப்பது நாட்களில் கெட்ட கொழுப்புக்கள் எல்லாமே அழிஞ்சிருக்கும். உங்களுடைய உடம்பு சீராக ரொம்பவே ஸ்லிம்மாக இருக்கும். மேலும் இது நீங்கள் சாப்பிட்றதுனால பெண்களோட கர்ப்பப்பைக்கு ரொம்பவே நல்லது. பெண்களோட கர்ப்பப்பைக்கு இது ஒரு சக்தியை கொடுக்கும். அது மட்டும் இல்லாமல் இர்ரெகுலர் பீரியட்ஸ் ஆகிறவங்க இந்த ட்ரிங்கை நீங்கள் குடிச்சிங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல பலனை இது கொடுக்கும். மேலும் இந்த ட்ரிங்கை யார் யாரெல்லாம் சாப்பிடக்கூடாது அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா ப்ரெக்னன்சிக்கு ட்ரை பண்ணுறவங்க இதை குடிக்கக்கூடாது. மேலும் பாலூட்டும் தாய்மார்கள் இதை நீங்கள் குடிக்கவே கூடாது. குழந்தை எப்போ இதர உணவுகள் சாப்பிட ஆரம்பிக்குதோ அந்த டைமில் நீங்கள் இதை சாப்பிட ஆரம்பிக்கலாம். அது தவிர நீங்கள் பால் கொடுக்குற வரைக்கும் இந்த ட்ரிங்கை நீங்கள் குடிக்கவே கூடாது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோவில் ஏதாவது டவுட் இருந்தால் கீழே இருக்கிற கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். மேலும் இது போன்ற வீடியோக்கள் நம்மளோட சேனலில் அதிகமாக வர இருக்குது. அதனால் இன்னும் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.